அதே மாதிரி ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிகலா அம்மா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி அம்மா அவர்கள் மருத்துவமனை இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யாரு ஓபிஎஸ் பிப்ரவரி பதினாலு பதினேழு குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பியது தமிழகம் செய்தி அதோடு அன்று தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அமல் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வது தான் இவர்கள் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள்தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துள்ளேன் நான் எப்ப ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவி புரிச்சிட்டாங்களே அம்மாவே 2015ல 15ல நினைக்கிறேன் அவர் 14ல 14லையே அவர் வைத்த அந்த அமைச்சர் பதவியே விட்டுவிச்சிட்டாங்களே நாங்க 27 வந்த பிறகு நாங்கனோ தோreturnData இருக்குமோ தான் நீ உங்களுக்கு கையில்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தா அது கொடுத்துக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே அவருக்கு தான் ஃபர்ஸ்ட்டு வாய்ப்பு எங்கே வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவரோடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ ஒரு தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லுவோம் எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆக அத்தனையும் ஒரு பொய் செய்தியார் இவர் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துக்கிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெரு விடிவுகாலம் பிறந்துருக்குது சுதந்திரம் பெற்று இருக்குது அதனால தான் அங்கே இருக்கிற நகர சேல ஒன்று செயல் அல்லாம் இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படின்னு பாருங்க சார் அவங்களோட தற்காலிக பொது செயலாளர்னு சொல்கிறார் நீங்கள் எடுத்த நடவடிக்கை செய்யுதா அது ஏற்கனவே இது இருக்கா ஆறு பேர் ஏழு பேர் இதில் கோட்டை இருக்கிறாங்க அதனால இது தற்காலிக பொதுட்சேலாரு தான் சட்ட சட்டரீதியாக சந்திப்பேன் அப்படிங்கிறா ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியாதா நீங்க கேள்வி கேட்குறீங்களே ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது அது வேண்டாங்க நீங்க வேணும் வேணும்னு கே போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் அண்ணா திமுக பொதுச்செயலர் யார் என்று தெரியுமா தெரியாது தெரியாதுன்னா விளக்கம் சொல்றேன் புரியுதா இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் கிடைக்க பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்தின் கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்செயலர் அறிவிக்கப்பட்டது அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்றாரு அந்த கேள்வி நீங்க கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேர்த்துக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில வழக்கு நடந்திருக்குது உச்சநீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்சு எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டார் தீர்மானத்துக்கு கையெழுத்திட்டாங்க அதே போன்று கட்சி அலுவலகத்தில் போய் தரகரோடு தாக்குதல் நடத்தினாங்க இப்படிப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணுங்கிற செங்கோட்டையினோட முடிவு வந்து எதை நோக்கி சார் குறிப்பா கட்சியை வழிபடுத்தணும் இருக்கா அதனால வளர்ச்சி பிடிஎம் சார் திமுக கூட கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முந்தாக கிட்டத்தட்ட இருபது நிமிடம் தலைமை கழகத்தில் திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு செங்கோட்டையன் பேசியிருக்காரு

பெரிய ஆதங்கப்பட்டிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்ணுறாரு இதாங்க பீடிஎம்கிறது இதுக்கு மேல என்ன விளக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறான் என்று ஊடக நம்பளும் பற்றிக்கும் தெளிவாக தெரியும் எந்த வித நோட்டீஸாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் எந்த வித நோட்டீஸ் சார் அது அதாவது அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டத்தென்று விதிங்கிறது தான் எல்லாம் நடக்குது அது இவருக்கு தெரியாதா இவர் எத்தனை பேர்த்து நீக்கிறதுக்கு எழுதி கொடுத்து நீக்கணும்

இது யார் போய் பேசுறா யார் பேசுறாங்க ஊடக நண்பர்களும் ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாம ஒரு சூழ்நிலை தான் பார்த்துட்டு அதெல்லாம் நாங்க அனுசரிச்சுட்டு மொத்தம் இறுதியாக இன்றைக்கு கட்சி விரோத ஈடுபட்ட காரணத்துக்காக தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது அனைவருக்கும் ஊடகம் நன்றி வணக்கம்